மருத்துவர்களை மட்டும்தான் நம்ம கடவுளா பார்ப்போம். சாமி கும்பிடுற நம்பிக்கை இருக்கவங்க கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுவாங்க, இல்லை அப்பா அம்மா மேல அந்த மாதிரி ஒரு பக்தியோட இருப்பாங்க. அதை தவிர்த்து வெளியில இருக்க ஒருத்தரை அவ்வளவு தூரம் பக்தியோடையோ இல்லை பெரிய நம்பிக்கையோடையோ பார்க்குறோம் அப்படின்னா அது டாக்டர்ஸை மட்டும்தான் பார்ப்போம். ஏன்னா அவங்க தான் உயிரை காப்பாற்றக்கூடிய இடத்துல இருக்காங்க அப்படிங்கிறது தான் அதுக்கு காரணம். இப்போ இன்னைக்கு ஒரு மருத்துவர் பட்டப்பகல்ல கத்தியால குத்தப்பட்டிருக்கிறாரு, மருத்துவமனையில் ஆபத்தான நிலைமையில அவர் இருக்காரு அப்படிங்கிற செய்தியை எல்லாருமே பார்த்துருப்போம். டாக்டர்ஸ் மேல வந்து ஒரு பக்கம் நமக்கு இருக்கிற நம்பிக்கை, அவங்க மேல நம்ம வச்சிருக்கிற மரியாதை, இது எல்லாத்துக்குமே காரணம் என்ன அப்படின்னா நமக்கு ஏதோ ஒன்று ஆயிடுச்சு, நம்ம உயிரை இவர் எப்படியாவது காப்பாத்திடுவாரு அப்படிங்கிற நம்பிக்கை தான். அந்த நம்பிக்கை தான் இந்த அளவுக்கு எல்லார் மேலேயுமே ஒரு மரியாதையை வச்சிருக்க ஒரு முக்கியமான காரணமா இருக்குன்னே சொல்லலாம். அதுவும் அரசு மருத்துவமனைகள் அப்படிங்கிறது ஏழைகள் எல்லாருக்குமே கடைசியா இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை அப்படின்னா அது அரசு மருத்துவமனைகளாக தான் இருக்கும். அங்க இருக்கிற மருத்துவர்களும் அப்படிதான். அந்த டாக்டர்ஸும் கையை விட்டுட்டாங்கன்னா நம்ம என்ன பண்றது, அவங்க நம்மளை காப்பாத்தலைன்னா யார் காப்பாற்றுவாங்க, ஐயா நான் உங்களை கடவுள் மாதிரி பார்க்குறேன், எப்படியாவது என்னுடைய அம்மாவை காப்பாத்துங்க, குழந்தையை காப்பாத்துங்க அப்படின்னு தான் நம்ம நிறைய பேர் ஏதோ ஒரு தருணத்துல நிச்சயமா போய் ஒரு டாக்டர் முன்னாடி நின்று இருப்போம். அந்த டாக்டருக்கு அவருக்கு தெரிஞ்ச மெடிக்கல் டேர்ம்ஸ், அவருக்கு தெரிஞ்ச மெடிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ்ல எல்லா வகையிலையுமே உயிரை காப்பாத்துறதுக்கு தான் அவங்க போராடுவாங்க. ஆனால் சில நேரங்களில் எதிர்பாராத தருணங்கள்ல அங்கே ஒரு உயிரிழப்பு ஏற்பட்டுரும், இல்லைன்னா ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்துரும். அந்த நேரத்தில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நிச்சயமாக கோவம் வரும். என்னடா இது, நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு இங்கே ஹாஸ்பிட்டலில் கொண்டு வந்து சேர்த்தோமே, எப்படியாவது அவங்கள காப்பாற்றுவாங்கன்னு பார்த்தா அவங்க நமக்கு தெரிஞ்சவங்களை காப்பாற்றாமல் போயிட்டாங்களே அப்படின்ற ஒரு கோபம் இயல்பாக வரும். ஆனால் அந்த கோபத்தை இந்த மாதிரி ஒரு கத்தி குத்து இல்லை வன்முறையில் வெளிப்படுத்துறது அப்படிங்கிறது எந்த வகையிலையுமே ஏற்புடையதில்லை. இது யாருமே ஏற்றுக்கவே மாட்டாங்க. அந்த ஒரு மருத்துவருக்கு வந்து ஒரு நோயாளியை காப்பாற்றணும் அப்படிங்கிறதா நோக்கமாக இருக்குமே தவிர யார் ஒருத்தரையுமே அவங்க காப்பாற்றக்கூடாது, இல்லை ஒரு தவறான சிகிச்சை கொடுத்துடணும் அப்படின்னு அவங்க நினைக்க போகிறதே இல்லை. அதுவும் அரசு மருத்துவமனைன்னு வரும்போது ஆயிரக்கணக்கான பேஷண்ட்ஸ் வருவாங்க. ஒரு டாக்டரே வந்து நூற்றுக்கணக்கான நோயாளிகளை ஒரு நாளைக்கு சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அத்தனை பேரை சந்திக்கும் போது ஒவ்வொருத்தருடைய பிரச்சனையும் ஒரு மாதிரி இருக்கும், அவங்களுடைய கம்யூனிகேஷன் ஒரு மாதிரி இருக்கும். அது எல்லாத்தையும் கேட்டு நிதானமாக புரிஞ்சுக்கிட்டு மெடிக்கல் டேர்ம்ஸை எல்லாருக்கும் புரிய வச்சிடவும் முடியாது. ஒருத்தருக்கு ஒரு மெடிக்கல் காம்ப்ளிகேஷன் இருக்குது அப்படின்னா அதை எல்லாருக்கும் எளிதாக புரிய வச்சிட முடியாது. அவங்களுக்கு புரியக்கூடிய மொழியில் அதை சொல்லி அடுத்தடுத்து வரக்கூடியவர்களையும் அதே நிதானத்தோடையும் பொறுமையோட நம்ம கேட்கணும். இப்போ நம்மளே வந்து ஒரு நாளைக்கு காலையில் ஆரம்பிச்சு நைட்டுக்குள்ளே எந்த ஒரு வேலை செஞ்சாலும் எத்தனை பேர் நம்மக்கிட்ட பேசினாலும் ஒரே அளவுக்கான ஒரு பொறுமையோட அதை கேட்போமா அப்படின்றது ஒரு பெரிய கேள்வியாக இருக்கும். அப்படி இருக்கும்போது இப்போ இன்னைக்கு நடந்திருக்கிற இந்த இன்சிடென்ட் இருக்குல்ல, இன்னைக்கு எல்லா தலைவர்களும் இதை கண்டிச்சிருக்காங்க. சட்டம் ஒழுங்கு சரியில்லை, மருத்துவமனைக்குள்ளேயே போய் ஒரு டாக்டரை பட்டப்பகல்ல ஒருத்தன் கத்தியால குத்துறான், அப்போ எந்த லட்சத்துல இருக்கு பாருங்க சட்டம் ஒழுங்கு அப்படின்னு இது அரசியல்வாதிகள் அவங்களுடைய பார்வையில இதை சில கேள்விகளை முன்வைக்கிறாங்க. இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க.
இந்த டாக்டரை கத்தியால குத்திட்டு இந்த பையன் எவ்வளோ அசால்ட்டா நடந்து போறான், அவன் உடம்புல அவனுடைய பாடி லாங்குவேஜை பார்க்கும்போது கொஞ்சம் கூட பயம் இருக்கிற மாதிரி தெரியல. பட்ட பகல்ல அத்தனை பேர் இருக்கும்போது ஒரு ஹாஸ்பிட்டலில் எத்தனை சிசிடிவி கேமரா இருக்கும், பக்கத்துலேயே போலீஸ் இருப்பாங்க, செக்யூரிட்டி இருக்காங்க, வேற டாக்டர்ஸு, நர்ஸு, வார்ட் பாய்னு எவ்வளோ பேர் இருப்பாங்க. அந்த இடத்துல வந்து ஒரு டாக்டரை கத்தியால குத்திட்டு அசால்ட்டா அந்த கத்தியோட நடந்து போறான் அப்படின்னா அந்த மைண்ட் செட், அந்த மனநிலை எப்படிப்பட்டதா இருக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பார்க்க வேண்டியதாக இருக்குது. இன்னொரு பக்கம் அவனுடைய அம்மா விக்னேஷ் அப்படிங்கிற அந்த பையன் தான் டாக்டரை குத்தியிருக்கான். குத்தப்பட்ட அந்த டாக்டர் பேர் டாக்டர் பாலாஜி. அவர் வந்து புற்றுநோய் சிகிச்சையில் ஒரு எக்ஸ்பர்ட்டான ஒரு டாக்டராக இருக்கார். ஒரு நீண்ட கால அனுபவம் இருக்கக்கூடியவராக தெரியுது. நிறைய மருத்துவர்கள் அவரை பற்றி சொல்கிறாங்க. அவருடைய மருத்துவத்தில் அவருக்கு இருக்கக்கூடிய இன்டெப்த்தான நாலேஜாக இருக்கட்டும், வரக்கூடிய நோயாளிகளை அவர் எப்படி ட்ரீட் பண்ணுவார் அப்படிங்கிறத பற்றி நிறைய பேர் வந்து பாசிட்டிவாக சோஷியல் மீடியாவில் எழுதுறதையும் பார்க்க முடியுது, ஊடகங்களில் பேட்டி கொடுத்துருக்கிறதையும் பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் மருத்துவரை கத்தியால் குத்துன அந்த விக்னேஷ் இருக்கு, ஏன் கத்தியால் குத்துனாரு அப்படிங்கிறத விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது அவருடைய தாயார் இதே மருத்துவமனையில் சிகிச்சைக்காக வந்திருக்காங்க. சுமார் ஒரு 6 மாத காலமாக அங்கே ட்ரீட்மெண்ட் நடந்துகிட்டே இருந்திருக்கு. அந்த ட்ரீட்மெண்ட்ல சில தவறுகள் நடந்திருப்பதா அவங்களுக்கு ஒரு சந்தேகம் வருது. ஏன்னா இந்த மருத்துவமனையில மட்டும் அவங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கல, இந்த மருத்துவமனைக்கு வர்றதுக்கு முன்னாடி பிரைவேட்டாக சில ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. இங்கே வந்து இந்த 6 மாதம் இருந்தும் அவங்களுக்கு அந்த முழுமையான குணமடையலை அப்படிங்கிறதுனால வேற பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸுக்கும் போகிறாங்க. இப்படி போகிறதுல ஒரு மகனா தாய்க்கு சரியாகலையே, அவங்களுக்கு ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்ற கோபம், அந்த கோபத்தினுடைய வெளிப்பாடு, இந்த இது பண்ணா அடுத்தது என்ன நடக்கும், இதோடைய கான்சிக்வன்சஸ் எப்படி இருக்குன்றதை யோசிக்காம அந்த பையன் பண்ணதோடைய வெளிப்பாடு தான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனையா மாறி இருக்கு. இதுல அவங்க அம்மாவும் ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. அவங்க அம்மா அதில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, என் பையன் வந்து எந்த ஒரு தப்பும் பண்ணக்கூடிய பையன் இல்லைங்க. ஒரு நோயாளியா நான் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் இருக்கும்போது, பெட் ரிட்டனாக இருக்கும்போது அவங்களுடைய இயற்கை உபாதைகளை கழிக்கிறதா இருக்கட்டும், அவங்களுக்கு உடைகள் மாற்றி விடுறதா இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே வந்து என் பையன் தான் பண்ணான். ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு நான் போய் டாக்டரை பார்த்ததா இருக்கட்டும், அதுக்கப்புறம் இந்த மருத்துவரை ஒவ்வொரு முறையும் நான் போய் பார்த்ததா இருக்கட்டும், எப்போவுமே என் பையன் கூட வந்திருக்கான். அந்த மருத்துவர் வந்து என்ன பல முறை இங்கிலீஷில் வந்து கேவலமாக திட்டிருக்காரு, எங்களை அலைக்கழிச்சிட்டாங்க. ஏன் எனக்கு வந்து புற்றுநோய் இருக்குது அப்படின்னா அது எந்த ஸ்டேஜில் இருக்குது, அது நுரையீரலை பாதிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறத அவர் முறையாக பார்த்துருக்கணுமா இல்லையா, முறையான ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கணுமா இல்லையா, எங்களுக்கு சொல்லியிருக்கணுமா இல்லையான்னு அவங்களுடைய கேள்விகளை அவங்க முன் வச்சுக்கிட்டே இருக்காங்க. அவங்க பையன் எந்த ஒரு தப்பும் பண்ணலை, அந்த அவங்க பையனுடைய கோபம் நியாயமானது தான் அப்படிங்கிறத ஒரு தாயா சொல்றாங்க. இன்னொரு சைடு பார்த்தா அம்மாவுக்கு இப்படி ஆயிருச்சே அப்படிங்கிற கோபத்துல தானப்பா இந்த பையன் பண்ணிட்டான் அப்படிங்கிற மாதிரி சில பேர் அதையும் நியாயமா பேசுவாங்க. ஆனா இந்த கோபம் நியாயமானதா இருக்கலாம். ஆனா இந்த கோபத்துக்கு இப்படி போய் நேரடியா ஒரு மருத்துவர் மேல ஒரு தாக்குதல் நடத்துறது சரியா அப்படின்றது தான் ஒரு கேள்வியா வந்து நிக்குது. ஆனா இன்னைக்கு ஓவராலா பார்க்கும்போது சொசைட்டில என்ன பிரச்சனையா இருக்கு அப்படின்னா, பொறுமையோ டாலரன்ஸோ யாருக்குமே இன்னைக்கு இங்க இல்லை.
மருத்துவர்கள் அவங்களுடைய பாதுகாப்பு உறுதி செய்யப்படணும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இருக்க முடியாது. இன்னைக்கு எல்லா மருத்துவர் சங்கங்களும் அதை தான் கோரிக்கையாக முன்வைக்கிறாங்க. இந்த மருத்துவர் மேல தாக்குதல் நடத்தப்பட்ட உடனே காலவரையற்ற வேலை நிறுத்தத்தை அறிவிச்சு போராட்டத்தை ஈடுபடுறாங்க. இமீடியட்டா ஒரு சில மணி நேரங்கள்ல துணை முதலமைச்சர் அந்த ஸ்பாட்டுக்கு வராரு. சம்பவம் நடந்த ஒரு மணி நேரத்துக்குள்ள சுகாதாரத்துறை அமைச்சர் அங்க போறாரு. சென்னை சிட்டியோட போலீஸ் கமிஷனர் அங்க போறாரு. எல்லா துறையை சார்ந்த உயர் அதிகாரிகளும் அங்க இருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த பிரச்சனையை உடனடியா ஹேண்டில் பண்ணி மருத்துவர்கள் தரப்புல இருக்கக்கூடிய நியாயத்தை பார்த்து இந்த மருத்துவர்கள் போராட்டம் பெருசாயிடக்கூடாது, மற்ற நோயாளிகள் பாதிக்கப்படுவாங்கன்னு சொல்லி. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, மருத்துவர் வந்து கத்தியால குத்தப்பட்டு அந்த ரத்தம் எல்லாம் அந்த ஃப்ளோர்ல அப்படியே இருக்கு. அந்த போட்டோவை பார்த்தா எல்லாருக்குமே ஷாக்கிங்கா இருக்கும். அடுத்த ஒரு சில மணி நேரங்கள்ல அதே வார்டில் தொடர்ந்து வரக்கூடிய நோயாளிகளுக்கு சிகிச்சை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இதுதான் நம்ம தமிழ்நாடு அரசினுடைய மருத்துவ கட்டமைப்பு, அங்க இருக்கிற மருத்துவர்களுடைய கமிட்மெண்ட்னு சொல்லலாம். அதே நேரத்துல மருத்துவர்களுக்குன்னு சில கடமைகள் இருக்கு. இப்ப இருக்கிற கால சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அவங்களும் சில விஷயங்களை மாத்திக்க வேண்டிய தேவை இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ்ல எழுதியே வச்சிருப்பாங்க, மருத்துவர்களை தாக்கினாலோ இல்லை அவங்கள வேலை செய்ய விடாம தடுத்தாலோ அவங்களுக்கு இந்திய தண்டனை சட்டத்தின் இந்த பிரிவின்படி அவங்க மேல சிறை தண்டனை உள்ளிட்ட இந்த மாதிரியான லீகலான ஆக்ஷன்லாம் எடுக்கப்படும்னு மருத்துவர்களுக்கான ஒரு பாதுகாப்பு இருக்கு. அதே நேரத்துல ஒரு நோயாளிகளுக்கான உரிமைகள்னு இருக்குல்ல. ஒரு நோயாளி வராரு அப்படின்னா அவர் எந்த பேக்ரவுண்ட்ல இருந்து வராரு, படிச்சவரா இருக்கலாம், படிக்காதவரா இருக்கலாம், ஏழையா இருக்கலாம், பணக்காரனா இருக்கலாம். ஆனா அவங்களுக்கான உரிமை அப்படின்றது 100% இருக்கு. நான் வந்து இப்போ நான் ஒரு டாக்டர் ட்ரீட் பண்றாரு அப்படின்னா அவர் எந்த மாத்திரையை கொடுக்குறாரு, இந்த ட்ரீட்மெண்ட் எதுக்காக, எவ்வளோ நேரம் நான் இங்கே இருக்கணும், கூட யாராவது ஒருத்தர் இருக்கலாமா இல்லையா, இப்படி வந்து நிறைய சந்தேகங்கள் இருக்கும். வரக்கூடிய பாமரர்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கும். பொதுவாக பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ் மேலே நிறைய கோபம் இருக்கும். ஈஸியாக வந்து அங்கே மக்கள் கோபம் அடைஞ்சிருவாங்க. இப்போ ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்காக போகிறாங்க, அந்த ட்ரீட்மெண்ட்டின் முடிவில் சிகிச்சை பலனளிக்காமல் ஒரு நோயாளி உயிரிழந்து போறாரு, இல்லை அவங்களுக்கு ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடக்குது அப்படின்னா இமீடியட்டாக அது சம்மந்தப்பட்டவர் மட்டும் இல்லாமல் அந்த ஒட்டுமொத்த ஊரே திரண்டு வந்து அந்த மருத்துவமனை அடிச்சு நொறுக்கிறதோ, இல்லை மருத்துவருக்கு எதிராக போராட்டம் நடத்துறதோ, இல்லை மருத்துவரே சில நேரத்தில் தாக்குறதோ, இந்த மாதிரி எமோஷனலான விஷயங்கள் நடக்கும். ஏன்னா தனியார் மருத்துவமனைகள் மேலே பொதுவாகவே மக்களுக்கு ஒரு கோபம் இருக்கும். இவங்க வந்து எடுத்ததுக்கெல்லாம் டெஸ்ட் எடுக்க சொல்றாங்க, ஏகப்பட்ட ஃபீஸ் வாங்குறாங்க அப்படின்ற கோபம் இருக்கும். அதே நேரத்தில் இங்கே வந்து அட்மிட் பண்ணவங்க ஒரு வாரம் ஆச்சு, 10 நாள் ஆச்சு, 3 நாள் ஆச்சு, 4 நாள் ஆச்சு, நாங்கள் என்ன கேட்டாலும் சொல்ல மாட்டுறாங்க, நாங்கள் மட்டும் பணம் கட்டிக்கிட்டே இருக்கோம், பில்லு வருது, பணம் கட்டுறோம், மாத்திரை வாங்கி தரோம், ஆனால் அவங்க என்ன ஆச்சு ஏதாச்சு என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்கன்னு சொல்லலை. மக்களுடைய பெரும் கோபமே அங்கே தான் இருக்கும். ஏன்னா இவ்வளோ பணம் கட்டி ட்ரீட்மெண்ட் எடுக்கிற இடத்துல என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்குறீங்க, இல்லை என்ன மெடிசன் கொடுக்குறீங்க, எப்போ டிஸ்சார்ஜ் பண்ணுவீங்க, நாங்கள் நேரில் போய் பார்க்கலாமா கூடாதா அப்படிங்கிற இடத்துல எல்லாருக்கும் அதே மாதிரி ட்ரீட்மெண்ட் இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி வரும். ஏன்னா ஒரு விஐபி ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போறாரு அப்படின்னா அது பிரைவேட் ஹாஸ்பிட்டலாக இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலாக இருந்தாலும் சரி, அவருக்கு கொடுக்கக்கூடிய சிகிச்சை முறைகள் குறித்து எப்படி விளக்குறாங்க, அதுவே ஒரு சாதாரண ஒரு நபர் போகும்போது அவங்களுக்கு புரியுற மாதிரி அது சொல்லப்படுதா, அப்படி சொன்னா இந்த பிரச்சனை வருமா அப்படின்றதான் ஒரு கேள்வியா இருக்கு. சொல்லவே இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. நிறைய இடங்கள்ல மருத்துவர்கள் எளிய முறையில அழகா புரிய வச்சு சொல்லப்போனா பல நேரங்கள்ல மருந்து கொடுத்து குணமாகிறத விட மருத்துவர்களுடைய பேச்சு, அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் இருக்குல்ல, அதை கேட்டே வந்து பாதி குணமடைஞ்சிருவாங்க நிறைய பேஷண்ட்ஸ். அந்த அளவுக்கு அவங்க அணுகுமுறை இருக்கும். ஆனா ஒரு சில இடங்கள்ல நடக்கக்கூடிய தவறுகள் தான். ஏன்னா வரவங்க வந்து கோபத்துல ஏதோ ஒரு வார்த்தையை விடும்போதோ இல்லை என்னன்னு புரியாம கேட்கும் போதோ அதே வேகத்தோட இந்த பக்கத்துல இருந்து ஒரு எதிர்வினை வரும்போது அது ஒரு பிரச்சனையா மாறுது. இது மருத்துவர்கள் மட்டும் தப்பு இல்லை நோயாளிகள் மட்டும் தப்பு அப்படின்னு சொல்றதை விட இப்ப இருக்கிற சுச்சுவேஷன் இருக்குல்ல, இப்போ இது எந்த மாதிரி மாறிடுச்சு அப்படின்னா, இதுக்கு முன்னாடி ஒரு டாக்டர் ஒன்று சொல்றாரு அப்படின்னா அதை கேட்டுட்டு போயிடுவாங்க, இல்லைன்னா சந்தேகம் இருந்தா அந்த டாக்டரே கேட்பாங்க. ஆனா இன்னைக்கு எப்படிப்பட்ட உலகமா மாறிடுச்சுன்னா, ஒரு அம்மாவோ அப்பாவோ ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க, ப்ரிஸ்கிரிப்ஷன்ல ஒரு டாக்டர் எழுதுற மெடிசனை வந்து கூகுள் பண்ணி பார்க்குறான் உடனே, இந்த மெடிசன் எதுக்காக, நம்ம எதுக்கு போனோம், இவங்க இந்த மெடிசனை ஏன் கொடுத்துருக்காங்க, இது போட்டால் என்ன சைடு எஃபெக்ட்ஸ் வரும், நமக்கு இருக்கிற பிரச்சனை இந்த மாத்திரையால இந்த மருந்தால சரியாகுமான்னு கூகுள் பண்ணி பார்க்குறாங்க. கூகுள் பண்ணி பார்த்தே நம்ம எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க முடியாது. அப்படி தெரிஞ்சுக்க முடியும்னா நம்மளே டாக்டரா இருந்துடலாம். அதை பண்ண முடியாதுங்கிறதுனால தான் 5 வருஷமோ 10 வருஷமோ உட்காந்து அவங்க லைஃப்ல வந்து பெரிய ஒரு நேரத்தை செலவு பண்ணி மெடிசன் படிச்சுட்டு வரக்கூடிய டாக்டர்களை நம்ம போய் பார்க்குறோம். அப்படி இருக்கும்போது ஒரு அரைக்குறை அறிவு வரும். இப்போ இந்த மெடிசனை படிச்ச உடனே இதுல ஒன்று போட்டிருக்கோம், என்னப்பா அங்கே அவர் ஒன்று சொன்னாரு இங்கே ஒன்று இருக்கேன்னு அங்கேயே அவனுக்கு ஒரு சந்தேகம் வருது. அது தேவையில்லாத குழப்பம் தான், தேவையில்லாத சந்தேகம் தான். இப்போ இதை போய் ஒரு டாக்டர்கிட்ட கேட்கும்போது அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ எப்படி இருக்கும்? நான் இத்தனை வருஷம் உட்காந்து படிச்சு இவ்வளோ நாள் டாக்டராக சர்வீஸ் பண்ணி இத்தனை ஆயிரம் பேஷண்ட்டை பார்த்துட்டு ஒரு விஷயத்தை நான் எழுதி கொடுக்குறேன், நீ அதே ஒன்று கூகுள் பண்ணிட்டு என்கிட்ட வந்து இந்த டேப்லெட் ஏன் இது கொடுத்தீங்க, இந்த மெடிசன் ஏன் இது கொடுத்தீங்கன்னு ஒரு பேஷண்ட்டாக வரவரோ இல்லை அட்டண்டராக வரவரோ டாக்டர் கிட்ட கேட்கும்போது அந்த டாக்டருக்கு கண்டிப்பாக கோவம் வரதானே செய்யும். நியாயமான கேள்விகளாக இருந்தால் பதில் சொல்லலாம். பட் இந்த மாதிரி கேள்விகள் சில பேர் கேட்கும்போது அங்கே ஒரு பிரச்சனை வருது. ஆனால் இது தவிர்க்கவே முடியாதுல்ல. இப்போ ஒரு பையனாக இருக்கவன் ஒரு அம்மாவுக்கோ அப்பாவுக்கோ ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்கன்னா அது என்னன்னு தெரிஞ்சுக்க நினைப்பான்ல, அதை எப்படி நம்ம தப்புன்னு சொல்ல முடியும்? அந்த மருத்துவரே இப்போ இவன் கூகுள் பண்ணி போற அளவுக்கு ஏன் விடணும்? அந்த டாக்டரே கையில எடுத்து இந்த மெடிசனை கொடுத்துருக்கோம், இதுக்காக தான் கொடுத்துருக்கோம், இதுல இந்தந்த பிரச்சனைகள் இருக்கு, நீங்க ட்ரீட்மெண்ட்டை இப்படி எடுக்கணும் அப்படின்னு சொல்லும் போது அதை புரிஞ்சிக்கக்கூடிய சக்தி வரும். இல்லைன்னு சொன்னா இந்த மாதிரியான கிளாஷ் அப்படிங்கிறது ஏதோ ஒரு வகையில வந்துகிட்டே தான் இருக்கும். இது வந்து ரெண்டு சைட்லயுமே இருக்கக்கூடிய குறையா தான் நம்ம பார்க்க முடியும். இதுல ஒருத்தர் மட்டுமே நம்ம சொல்லிட முடியாது. இன்னைக்கு இந்த விக்னேஷ் அப்படிங்கிற இந்த ஒருத்தன் வந்து கத்தியில போய் குத்துனா அப்படிங்கிறத பேசுறோம், பாதிக்கப்பட்ட மருத்துவர் பாலாஜியை வந்து இந்த அளவுக்கு காயப்பட்டிருக்காரு அப்படின்னு பேசுறோம். ஆனா இது இவங்க ரெண்டு பேர் சார்ந்த விஷயம் மட்டும் கிடையாது. இன்னைக்கு வந்து இது வெடிச்சு வெளியில தெரியுது, நம்ம எல்லாரும் பேசுறோம். ஆனா இன்னைக்கு தினம்தோறும் மருத்துவமனைகள்ல, அது பிரைவேட் ஹாஸ்பிட்டலா இருக்கட்டும், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய நிகழ்வுகள் நடந்துகிட்டே தான் இருக்கு. மருத்துவ சிகிச்சைகள்லையும் கூட சில விஷயங்கள் மருத்துவர்கள் கையை தாண்டி போகும். என்னதான் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் சரியான நேரத்துல வரல. இப்போ ஒரு கேன்சர் இருக்கு அப்படின்னா இந்த ஸ்டேஜ்ல நீங்க வந்தீங்கன்னா குணப்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு லெவல் இருக்கும். அதுக்கு அடுத்தடுத்த லெவல் போகும்போது என்னதான் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் அந்த பாடி எப்படி ரியாக்ட் பண்ணுது, அவங்களுடைய எதிர்ப்பு சக்தி எப்படி இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்து தான் அவங்க சீக்கிரமா ரெக்கவர் ஆகி வர்றது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். இதை வந்து எமோஷ்னலா பாதிக்கப்பட்ட ஒருத்தரால நிச்சயமா இதெல்லாம் நிதானமா உட்காந்து யோசிக்க முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் எங்க அம்மாவோ அப்பாவோ அண்ணனோ தம்பியோ ஒய்ஃபோ குழந்தைங்களோ முடியல, ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனேன், பணம் எவ்வளோ செலவானாலும் பரவாயில்லைங்க, சொத்தை வித்தாவது நான் அவங்கள காப்பாற்றணும், என் உயிர் போனாலும் நான் அவங்கள காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு நினைப்போட தான் வரக்கூடிய எல்லாருமே அங்கே வருவாங்க. அதே நேரத்தில் அங்கே உட்கார்ந்துருக்கிற டாக்டர்ஸும் எப்படியாவது இந்த பேஷண்ட்டை காப்பாற்றிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட தான் உட்கார்ந்துருப்பாங்க. அதை வச்சுதான் இந்த மருத்துவ கட்டமைப்பே உருவாகுது. இப்போ நீட் தேர்வு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம எல்லாரும் இவ்வளோ பெருசாக இங்கே தமிழ்நாட்டில் பேசுகிறோம் இல்லையா? எல்லாருமா டாக்டர் ஆகிட முடியும்? எத்தனை பேர்? வெறும் சில ஆயிரங்கள்ல மட்டும்தான் மருத்துவர்களாக உருவாவதற்கான வாய்ப்பு இருக்கு. படிக்கிற அத்தனை பேரும் டாக்டர்ஸ் ஆகிட முடியாது. ஆனால் அந்த நீட் தேர்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் குளறுபடிகளுக்கும் ஒட்டுமொத்த தமிழ்நாடே இவ்வளவு பெரிய ஒரு கோபத்தோட எதிர்வினை ஆற்றுது அப்படின்னா அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா நம்மளுடைய மருத்துவ கட்டமைப்பு. அது வந்து அடிப்படை வசதியில ஒன்றும் இல்லை. நமக்கு எப்படி வந்து ஒரு சாப்பாடு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம் அப்படிங்கிறது ஒரு பேசிக்கான ஒரு தேவையா இருக்கோ, அதே மாதிரி கல்வியும் மருத்துவமும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த மருத்துவத்துல ஒரு குறை இருக்கு, பிரச்சனை இருக்கு அப்படின்னா அதை இமீடியட்டா சரி பண்ணணும். அது மட்டும் இல்லாம இன்னும் நம்ம ட்ரெடிஷ்னலான ப்ராக்டிஸ் எல்லாத்துலயும் வச்சிருக்க கூடாது. இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி இன்னும் எளிமையா மருத்துவர்கள் நோயாளிகளுடைய அணுகுமுறைன்றது இருக்கணும். ரொம்ப ஃப்ரெண்ட்லியா. டாக்டர்ஸ் அப்படிங்கிறவங்க ஏலியன்ஸ் ஒன்றும் கிடையாது, அவங்களுக்கும் ஃபேமிலி இருக்கும். இப்போ இந்த டாக்டரோட குடும்பத்தை நினைச்சு பார்த்தா எப்படி இருக்கும்? அவர் வந்து இன்னைக்கு வேலைக்கு போறேன்னு கிளம்பி வந்திருப்பாரு. அவரும் நம்மள மாதிரி ஒரு வேலை செய்யறாரு, பேஷண்ட்டுக்கு ட்ரீட் பண்றாரு. ஆனா இன்னைக்கு அவருக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு ஒரு ஃபோன் போயிருக்கலாம் அவங்க வீட்டுக்கு, உங்க ஹஸ்பண்டுக்கு இப்படி ஆயிடுச்சுங்கன்னு சொன்னா அவங்களோட ஒய்ஃபோ இல்லை அவங்க ஃபேமிலியோ இங்க வந்து பார்க்கும்போது ரத்த வெள்ளத்துல அவர் கிடக்குறாருன்னா அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்? ஸோ அவங்களுக்கும் ஒரு குடும்பம் இருக்கு அப்படின்றது தான் அல்டிமேட்டா பார்க்கும்போது. இதுல ஒரே ஒரு விஷயம் தான், சொசைட்டியாவே வந்து நாளுக்கு நாள் நம்ம எவால்வ் ஆகிட்டே இருக்கோம். இதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நம்ம யோசிச்சு அதுக்கான தீர்வு நோக்கி போல அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள் வந்து முற்றுப்புள்ளி வைக்கப்படாமலே போயிடும். நீங்களும் இந்த நிகழ்வுகள் எல்லாத்தையுமே இன்னைக்கு பார்த்துருப்பீங்க. உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.